Hi friends, welcome to our channel. இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா aadiperukku vlog தான். மார்னிங் ஒரு 6 o'clock பார்த்திங்கன்னா அன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்பவும் போடுற மாதிரி எல்லாமே இந்த வீடியோவில் என்னால் கவர் பண்ண முடியல. ஃபெஸ்டிவல் டைம் அப்படிங்கிறனால என்னால் கொஞ்சம் வீடியோ தான் கவர் பண்ண முடிஞ்சது. நான் அப்பப்போ எடுத்த கிளிப்பெல்லாம் தான் ஆட் பண்ணி இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு மார்னிங் எழுந்ததும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். இந்த இயர் aadiperukku பார்த்திங்கன்னா நான் என் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா அம்மாச்சி, என் அத்தை பசங்க, மாமா பசங்கன்னு எல்லாருமே இங்கே வந்திருந்தாங்க. இந்த 2 டேஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எங்களுக்கு family டைமாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறையா palakaram செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு மார்னிங்கே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒன் பாட் ரைஸே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன் பாட் ரைஸ் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி நிறையா இருந்துச்சு. ஸோ கொத்தமல்லி சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி சாதம் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி இதெல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சதை பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வணக்கிறப்ப கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி பழம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பழம் சேர்த்துக்கோங்க போதும். சப்போஸ் நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 4-5 பழம் சேர்த்துக்கோங்க. என் அம்மா, அம்மாச்சி எல்லாமே பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே பார்த்திங்கன்னா அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி யாராவது ஹெல்ப் பண்ண இருந்தாங்க அப்படின்னா நமக்கு வேலை செய்கிற கலப்பே தெரியாது. அதே மாதிரி இந்த 2 டேஸ் பார்த்திங்கன்னா ஜோகன் என்கிட்ட அதிகமாக இல்லவே இல்லை. அவங்க அம்மாச்சி கூடவே தான் இருந்தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவனுக்கும் ரொம்ப புதுசாக தான் இருந்திருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பான். நம்ம அரைச்ச பேஸ்ட்டு, தக்காளி எல்லாமே பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கொத்தமல்லி பார்த்திங்கன்னா பச்சையாக அரைச்சி போட்டிருக்கோம். ஸோ இது நல்லா வெந்தால் தான் பச்சை வாசனை போகும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி தழை கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வதக்கின மிக்ஸை பார்த்திங்கன்னா அரிசியில் போட்டு கலக்கி விட்டுறலாம். 3 டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா நம்ம 6 டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போவே இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பார்த்து போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா விசில் போட்டு மூடிடுங்க. ஒரு 3 விசில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சாப்பாடு நல்லா குழையாமல் வந்துடும். சாப்பாடு விசில் போட்டு வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கையோட கையாக பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சுட்டேன். நான் பாத்திரம்லாம் விளக்கி முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா விசில் வந்துருச்சு. விசில் அடங்கினதும் பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சாப்பாடு நல்லாவே வெந்திருந்தது, உதிரி உதிரியாகவும் இருந்தது. இதுதான் பார்த்திங்கன்னா எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய palakaram செய்யலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த palakaram எல்லாமே பார்த்திங்கன்னா நான் செய்ய போகிறதில்ல, எனக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. என் அம்மாவும் அம்மாச்சியும் தான் செய்ய போகிறாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா murukku சுடலான்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அம்மா நல்லா மாவு ஆட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் அரிசி murukku தான் சுடலான் இருக்கோம். ஸோ அரிசி மாவு தான் அம்மா ஆட்டிகிட்ருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஓமம் போட்டிருந்தாங்க, வாசம் நல்லா இருந்துச்சு. murukku சுடும்போது பார்த்திங்கன்னா இதுக்கான பதம் தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க. பதம் நல்லா இல்லை அப்படின்னா murukku பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக மிச்சர் மாதிரி வந்துடுது. நாங்கள் தெரியாமல் போட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி அப்படி தான் வந்துருச்சு. இந்த டைம் எப்படி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் தான் போட்டோம். பட் நல்லா தான் வந்திருந்தது. murukku ரொம்ப பர்ஃபெக்டாக கடையில் இருக்கிற மாதிரி வரல, பட் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இது கூட சைட் பை சைடு பார்த்திங்கன்னா பருப்பு வடையும் போட்டிருந்தோம். 2 டேஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ ஓரளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரியான ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.